مولاي صل وسلم دائما أبدا على
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன் வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்குமுர் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வயுதஹிரக்கும் தத்ஹீரா. ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிவந்த அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. மாதர் குலத்து மாணிக்கங்கள் என்கிற தலைப்பில் நாம் இன்றைக்கு சுவனத்தின் தலைவியான ஒரு பெண்ணை பற்றி பார்க்க இருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றில் நிறைந்து காணப்படும் நற்குல மங்கைகளை பற்றி நாள்தோறும் பார்த்து வருகிற நாம் இன்றைக்கு எல்லா வரலாற்று சிறப்புகளும் நிறைந்த, ஏன் பெண்களுக்கு என்று யாரையாவது உதாரணப்படுத்தி கூறுவதாக இருந்தால் இவர் போல் வாழ்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தன் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்ட உத்தமி அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நாம் இன்றைக்கு சிந்திக்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களினுடைய பாக்கியம் பொருந்திய நாவால் சுவனத்து தலைவி என்று பட்டம் கொடுத்தார்கள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். விளக்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவுக்கு உலகத்திற்கு தெரியும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவை எவ்வளவு தூரம் நேசித்தார்கள். எல்லா மக்களையும் விட நேசித்தார்கள். ஏன் உலகத்தில் எல்லோரையும் விட நேசித்தார்கள். பல கட்டங்களில் என் ஈரல் குலை துண்டு என்று சொன்னார்கள், என் இரத்தம் என்று சொன்னார்கள், ஃபாத்திமா என் அன்புக்குரியவள் என்று சொன்னார்கள்.
ஏதாவது வெளியூருக்கு போக நேர்ந்தால் கடைசியாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவின் வீட்டுக்கு சென்றுவிட்டு அங்கிருந்துதான் கிளம்புவார்கள். இதேபோல் வெளியூரிலிருந்து திரும்பி வந்தால் நேராக பள்ளிக்கு வருவார்கள். ஒரு இரண்டு ரக்காயத்து தொழுகையை முடித்துவிட்டு பாதுகாப்போடு ஊருக்கு வந்ததற்கு பின்னால் நேராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பாதங்கள் ஃபாத்திமாவின் வீட்டை நோக்கி நடக்கும். போகும்போதும் கடைசி வீடு, வரும்போதும் முதலில் வீடு ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வீடு. ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா மற்றும் உம்மு குல்சூம், இந்த மூன்று குழந்தைகளுக்குமான ஒப்பற்ற தாய். வீரத்தின் விளைநிலம், அறிவின் தலைவாயில், அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அன்பான மனைவி. இவ்வளவு ஆற்றல் மிக்க இந்த பெண்ணுக்கு பத்து வயதுக்குள்ளாகவே தாயை இழந்து விட்டார்கள். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா அம்மையாரின் தாய், சிறிய வயதிலேயே போய்விட்டார்கள். நமக்கு தெரியும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பிறந்த நான்கு பெண் மக்கள், ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா, ருகையா ரதியல்லாஹு அன்ஹா, இதோ இந்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா. இந்த நால்வரும் ஒரு தாய் ஹதீஜா அம்மையாருக்கு பிறந்தவர்கள். ஆனால் குழந்தைகளெல்லாம் பத்து வயதுகளில் சமீபத்தில் இருக்கிற போதே ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இனி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவின் வாழ்வில இருந்து நமக்கு கிடைக்கிற பல செய்திகள். முதல் செய்தி நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரச்சாரத்தின் ஆரம்ப கட்டம், நபித்துவம் பெற்ற அந்த நேரம், பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிற நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபத்துல்லாவிலே தொழுது கொண்டிருந்த போது எப்போதும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளை செயல்பாடுகளை கிண்டலடித்துக் கொண்டிருக்கின்ற அபூஜஹில் உள்ளிட்ட அந்த வகையராக்களின் ஒரு கூட்டம் என்ன செய்யலாம், எப்படி நபிகள் நாயகத்தை இழிவுபடுத்தலாம் என்பதையே சதா சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அன்றைக்கு யோசித்தார்கள், என்ன செய்யலாம். அபூ ஜஹல் தான் சொன்னான், ஏய் நீங்க யாராவது போய் இந்த வீட்டில் ஒட்டகத்துக்கு பிரசவமாயிருக்கு, பிரசவமான உடன் அந்த பிரசவத்தை ஒட்டி ஒட்டகத்தினுடைய மலவாயில இருந்து வெளிவருகின்ற, பிரசவத்திற்கு பிறகு வெளி வருகின்ற அசுத்தங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து முகம்மதுவின் மீது போட முடியுமா என்று கேட்டான். நாம் வரலாற்றில் படித்திருப்போம், ஒட்டகத்தின் குடலை போட்டார்கள். இல்ல, குடல் மட்டுமல்ல, பிரசவமான ஒரு ஒட்டகத்தினுடைய ஒட்டக குட்டி வெளிவந்ததற்கு பிறகு அதோடு சேர்ந்து வெளிவருகின்ற பிரசவத்தினுடைய அசுத்தங்கள் அனைத்துக்கும் சேர்ந்து, அரபியிலே சலா என்று சொல்லுவார்கள், அந்த அனைத்து அசுத்தங்களையும் அள்ளி கொண்டு வருமாறு. வெறும் ஒரு ஒட்டகத்தின் சாணி அல்ல, ஒரு ஒட்டகத்தின் குடல் அல்ல, அதற்காக வேண்டி தெரு தெருவாக பிரசவமான ஒட்டகத்தை தேடி புறப்பட்டு ஒரு வீட்டில் பிரசவமாகி கொண்டிருக்கிற ஒட்டக குட்டியை அது வெளியே வந்தவுடனே அந்த அசுத்தங்கள் அனைத்தையும் ஒருவன் அள்ளி கொண்டு வந்தான். எதற்கு தெரியுமா? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கழுத்திலே போடுவதற்காக வேண்டி வந்தார்கள். கொண்டு வந்தவர்கள் போட்டார்கள். யார் மீது தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி என்பதையும் அவர்கள் செய்த ஒரு இறை கொள்கையினுடைய பிரச்சாரத்தை எல்லாம் விட்டு விடுவோம். ஊரிலே மதிக்கத்தக்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவர், பனு ஹாஷிமை சார்ந்தவர், குறைஷியை சார்ந்தவர், நாற்பது வயதை தாண்டியவர், ஊர் முழுக்க நல்ல பெயர் பெற்றவர், உண்மையாளர் நம்பிக்கையாளர் என்று பெயர் பெற்றவர், இத்தனை சிறப்புகளையும் பெற்றவர் என்று கூட பார்க்காமல் ஒரு ஒட்டகத்தினுடைய பிரசவத்தின் அசிங்கங்களை தூக்கி கொண்டு வந்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கழுத்திலே வைத்தார்கள். சுஜூதுக்கு போன நபிகளார் மீது வைத்து விட்டார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மேனி எப்போதும் கஸ்தூரி மணக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வியர்வையை எடுத்து வைத்தால் அது அத்தராக மாறிவிடும். பின்னாலே வரும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வியர்வையை பாட்டிலிலே வைத்து அத்தராக தந்து வந்தார்கள். அவ்வளவு நறுமணம் மிக்க ஒரு ஆளின் மீது கொண்டு வந்து மலக்குடல், அதுவும் பிரசவ அசுத்தத்தை அப்படியே இரத்தமும் சதையுமாய் கொண்டு வந்து போட்டு விட்டார்கள். சுற்றி இருப்பவர்கள் யார்? பலவீனமான முஸ்லிம்கள். ஹப்பாப் ரதியல்லாஹு அன்ஹு, பிலால் ரதியல்லாஹு அன்ஹு. இங்கே இருக்கிற காபிர்களின் அடாவடியும் ரவுடித்தனமும் தாங்க முடியாமல், இதை போய் கேட்க முடியாமல் அவர்கள் கூட பயந்து ஒதுங்கி கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதில் இருந்து எழுகிறார்கள். எழுந்தால் அது மீண்டும் மேனியெல்லாம் முன்புறமெல்லாம் விழுந்துவிடும். சஜிதாவிலேயே இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த காட்சியை பார்த்த அந்த கொலை வெறி கும்பல், அந்த எள்ளி நகையாடக்கூடிய கூட்டம் சிரித்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அபூஜஹல், உத்துபா, ஷைபா போன்றவர்கள் சிரித்து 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 சப்தமிட்டு சிரித்து ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கொண்டார்களாம். உச்சகட்டமாக நண்பர்கள் கூடி கும்மாளம் இடுகிற போது சிரித்தால் அப்படியே ஒருவர் பக்கம் சாய்வார்கள் அல்லவா, அப்படி கூடி ஒருவர் இன்னொருவர் மீது சாய்ந்து விட்டார்களாம். அந்த அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள். வெளியே வந்தது யார் தெரியுமா? இந்த பெண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். வயசு ஏழு.
ஏழு வயசில் அல்லாஹ் கொடுத்த எவ்வளவு பெரிய தைரியம், நேராக விறுவிறுவென்று வந்தார்கள். எடுத்து அந்த குடலை எல்லாம் அள்ளி, மலக்குடலை, ஒட்டகத்தினுடைய பிரசவ அசுத்தத்தை அத்தனையும் எடுத்து கழுத்தில் இருந்து போட்டு விட்டார்கள். ஒரு பக்கம் அழுகை, பிஞ்சு விரல்களால் இந்த அசுத்தத்தை எடுத்து போட்டுவிட்டு அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு பக்கம் அழுக அழுகவே அங்கே இருப்பவர்களை திட்டுகிறார்கள். எவனும் அவ்வளவு சீக்கிரம் அபூஜகளையும் உத்துபாவையும் விரல் நீட்டி திட்டி இருக்க முடியாது, பெரிய பெரிய வீரர்கள் கொம்பர்கள் கூட. ஆனால் ஒரு ஏழு வயது சிறுமி தைரியமாய் திட்டுகிறாள். என்ன பாவத்திற்கு என் தந்தையின் மீது இப்படி போடுகிறீர்கள்? அசுத்தத்தை விளக்கிக் கொண்டே, ரசூலுல்லாஹுவின் மீது அசுத்தத்தை விளக்கிக் கொண்டே அவர்களை பார்த்து திட்டுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆண், ஒரு ஆம்பளை எந்த அவமானங்களையும் தாங்கிக் கொள்வான். தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னாலே தான் அவமானப்படுத்தப்படுகிற போது எவ்வளவு கூசி குறுகி போவான் தெரியுமா? ஃபாத்திமாவுக்கு முன்னால் ஒரு ஏழு வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு முன்னால் தனக்கு ஏற்பட்ட அவமானம், அசுத்தத்தை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முதுகிலிருந்து நீக்கியதற்கு பிறகு ஃபாத்திமாவை அப்படியே நெஞ்சோடு அந்த சிறுமியை அணைத்து கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருக்க கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள் ஃபாத்திமாவை. அதாவது உனக்கான எல்லா ஆதரவும் நான், எனக்கான எல்லா ஆதரவும் நீ என்பது போல கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். விடுவித்ததற்கு பிறகு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கைகள் தானாக வானத்தை நோக்கி உயர்ந்தது. அல்லாஹும்ம அல்லாஹும்ம அலைக பி உத்பா, அல்லாஹும்ம அலைக பி ஷைபா, அல்லாஹும்ம அலைக பி அபீ ஜஹல். ஏழு பேர் இந்த மாபாவ செயலில் இறங்கிய, இங்கே அசுத்தத்தை பரப்பிய அந்த ஏழு பேர் பெயரையும் தனித்தனியாக சொல்லி, யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், நீ நாசமா போகாது, இது இந்த மாதிரி எந்த வார்த்தைகளும் விடவில்லை, உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு என்ன தண்டனை தர வேண்டும் என்பதும், எப்போது தர வேண்டும் என்பதும், எந்த விதத்தில் எப்படி தர வேண்டும் என்பதும் இது எல்லாம் அவனுக்கு தெரியும். அல்லாஹும்ம அலைக பி உத்பா, அலைக பி ஷைபா, யா அல்லாஹ் உத்பாவை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், ஷைபாவை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பேரை ஒப்படைத்தார்கள். அல்லாஹ் விடுவானா? இஸ்லாமிய வரலாற்றின் முதல் யுத்த களம் பத்ர் யுத்த களம். முதல் யுத்த களத்திலேயே இவர்கள் ஏழு பேரும் கொல்லப்பட்டார்கள். ஏழு பேரும் கொல்லப்பட்டார்கள், யாரும் பாக்கி இல்லை. அப்படி ஒன்றும் பெரிய பணக்கார பெண் அல்ல ஃபாத்திமா, ஏழை வீட்டில் வளர்ந்தவர்கள். ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா எல்லா சொத்துக்களையும் மார்க்கத்திற்கு செலவழித்தது போக எஞ்சி இருந்த அந்த சின்ன குடிலில்தான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்தார்கள். ஃபாத்திமா அம்மையாருக்கான பெருஞ்சிறப்பு, ரெண்டு ஹிஜ்ரத்து செய்தார்கள். மக்காவிலே இருந்து ஹபஷாவுக்கு போனார்கள், மீண்டும் மதினாவுக்கும் வந்தார்கள். இரண்டு ஹிஜ்ரத்துகளையும் செய்த பாக்கியத்திற்குரியவர்கள்.
ஃபாத்திமா அம்மையாரின் தனிச்சிறப்புகளை நிறைய வரிசைப்படுத்தலாம். முக்கியமாய் ஒன்று சொல்ல வேண்டும். என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வம்சம் ஃபாத்திமாவின் வழியில் மட்டும்தான் தழைத்தது. வேற யார் வழியாகவும் தழைக்கல. ருக்கையா, உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹுமா, ஜைனப் ரதியல்லாஹு அன்ஹா, ஜைனப் அம்மாவுக்கெல்லாம் குழந்தை இருந்துச்சு. உமாமா, முஹம்மது அலி, குழந்தைகள் இருந்தது. யாரும் நிலைக்கல, வஃபாத்தாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சம் என்று இந்த உலகத்திலே வம்சம் தழைத்தது, வம்சம் விருத்தியானது என்று சொன்னால் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு, உம்மு குல்சும் ரதியல்லாஹு அன்ஹா, இந்த மூணு பேரும் ஃபாத்திமாவுடைய மக்கள். ஃபாத்திமா பெற்றெடுத்த இந்த மூவரை வைத்துத்தான் இன்றைக்கு வரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுறை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஃபாத்திமா அம்மையாருக்கான பங்களிப்புகளை நிறைய சொல்லலாம். பத்ர் போர்க்களத்தில் முன்னூத்தி பதிமூன்று பேர் என்று நாம் படித்திருக்கின்ற அந்த யுத்த களத்திற்கு ஆண்கள் வேகமாக மிடுக்கோடு அணிவகுத்த போது தண்ணீர் புகட்டக்கூடிய, மருந்து தடவக்கூடிய மாபெரும் பணியில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தார்கள். எனவே யுத்த களத்தில் போர் வீரர்களுக்கு உதவக்கூடிய ஒரு செவிலியாக பயன்பட்டார்கள் என்று சொல்லலாம். போர்க்களத்தில் பங்கெடுத்து கொண்ட நன்மை, பத்ரிலே கலந்து கொண்ட பாக்கியம் இதன் வழியாக அந்த அம்மாவுக்கு கிடைத்தது. முஜாஹிதீன்கள் என்று சொல்லக்கூடிய போர் வீரர்களுக்கு நீர் புகட்டக்கூடிய வேலை செய்தார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. காலம் சுழன்றது. மதீனாவிலே ஹதீஜா அம்மையாருடைய வஃபாத்திற்கு பிறகு தனிமையாக வளர்ந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதினெட்டு வயதாக இருக்கிற போதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறது. அப்போது அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வயது இருபத்தி ஆறு. இதுல இன்னொரு செய்தியும் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணமுடித்த பல மனைவிமார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை மிகுந்த கண்ணியத்தோடு பாதுகாத்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஃபாத்திமாவை விட சின்னவங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை விட சின்னவர்கள். ஆயிஷா அம்மையாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மையாரை திருமணம் செய்கிற போது வயது ஒன்பது. ஆனா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வயதுல மூத்தவர்கள். இருந்தாலும் எல்லா மனைவிமார்களோடும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு மிகுந்த நெருக்கம், உறவு முறை இருந்தது. வழக்கமா மனைவிமார்களுக்கு யார் எதிரி அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, இந்த வீட்டில் போய் புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது சொல்லுவது, அவர்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வருவது, இதுதான் வாடிக்கையாக நடக்கிறது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எந்த மனைவியை குறித்தும் தவறுதலாக தந்தையிடத்தில் பேசவும் மாட்டார்கள். அதே சமயத்தில் அந்த மனைவிமார்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி பேச மாட்டார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் அந்த மனைவிமார்களுக்கும் என்ன உறவு? மகள் உறவு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மனைவிமார்கள்னா இவங்களுக்கு என்ன ஆகணும்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மகள். ஆனால் யாரோ மூத்த தாரமான ஹதீஜாவுக்கு பிறந்த மகள் என்று யாரும் பார்க்கல. எல்லாரும் தங்களுடைய மகளைப் போலவே பாதித்த பாவித்தார்கள். காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இருந்த அந்த நெருக்கம். எல்லா விஷயத்தையும் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணுவாங்க, ஆயிஷா அம்மாட்டையும் ஆலோசனை பண்ணுவாங்க. ஒரு தடவை நமக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கும், வெளியூரில் இருந்து சில அடிமைகள், அடிமை பெண்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க, முஸ்லிம்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை பங்கு செய்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காவது கொடுக்க போகிறாங்க. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாட்ட கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ போய் உங்கள் தகப்பனார்கிட்ட உன்னுடைய வேலைகளுக்கெல்லாம் உதவியாக இருப்பதற்காக வேண்டி நீ கொஞ்சம் கேளு, ஒரு வேலைக்கார பெண்மணியை, ஒரு அடிமையை பணியாளாக கேளு, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கேட்டால் தந்துடுவார். போனார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ் இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, ஃபாத்திமா என்ன விஷயமா வந்த? இதே நம்ம வீடுகளாக இருந்தால் என்ன நடக்கும்? இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், எனக்கும் எங்கள் அத்தாவுக்குள்ள விஷயம், நீ அதை கண்டுக்க வேண்டியதில்லை, நீ ஒன்றும் இதை கேட்க வேண்டியதில்லை, நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை என்று என்னென்னவோ முறைப்புகள் பேச்சுக்கெல்லாம் வரும் இல்லையா? இல்லை, அவர்களுக்குள் இருந்த ரிலேஷன்ஷிப், அவர்களுக்குள் இருந்த நட்பு எவ்வளோ தூரம் இருந்துச்சுன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா அம்மாட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி சிரமமாக இருக்கிறது வீட்டில், அதனால் யாராவது ஒரு அடிமை பெண் கிடைத்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க, அப்படி இருந்தால் ஒன்று வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தான் கேட்க வந்த விஷயத்தை ஆயிஷா அம்மாட்ட சொல்கிறாங்க. அதாவது அவர்களுக்குள் இருந்த நட்பு பாராட்டுகின்ற, ஆலோசனை செய்து கொள்ளுகிற, இதை இப்படி செய்யலாமான் இருக்கிறேன்னு கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு பரிவர்த்தனை அந்த மனைவிமார்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் இடையிலே இருந்தது. எந்த அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகும் கூட அத்தனை மனைவிமார்களுக்கும் செல்லப்பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னொரு செய்தி கூட உண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடையும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நடையும் ரெண்டு பேர்த்தையும் நடக்க விட்டா ஒரே மாதிரி இருக்கும், நடை பிந்தாது. பொதுவா ஒரு தந்தையிட்ட இருந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரி வரும், தந்தையிட்ட இருந்தும் தாயிட்ட இருந்தும். ரசூலுடைய நடை அப்படியே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்துல இருந்தது. அந்த நடக்கிற ஸ்டைல், இதை சொல்றதே ஆயிஷா அம்மா தான் சொல்றாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பிசிறு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நடையில இருந்து மாற மாற மாட்டார்கள், அதே போல இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட மனைவி மகள்கிட்ட பரிமாறிக்கிட்டாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச பிரபலமான சம்பவம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்துடைய நேரம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கறதுக்காக வேண்டி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்தார்கள். வந்த இடத்துல ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற அந்த சூழ்நிலையை நினைத்து அழுதார்கள். கடைசியாக கூப்பிட்டு ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ காதில் ஏதோ சொன்னார்கள் ரகசியம். உடனே அழுதார்கள். ஃபாத்திமா அழுதார்கள். என்ன சொன்னாங்கன்னு தெரியலை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க அழுதுட்டு இருக்கிறப்ப கூப்பிட்டு இன்னொரு செய்தி சொன்னாங்க. அந்த இன்னொரு செய்தியில் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள். இங்கே இருக்கிற மனைவிமார்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா உட்பட பல மனைவிமார்களுக்கு இது ஆச்சரியம், என்னன்னு தெரியலை, ஏதோ கூப்பிட்டு காதில் சொன்னாங்க, இந்த பொண்ணு அழுகுது. அதுக்கப்புறம் அழுதுட்டு இருக்கிற பொண்ணை திரும்ப கூப்பிட்டு ஏதோ காதில் சொல்கிறாங்க, இந்த பொண்ணு சிரிக்குது, இது என்னன்னு தெரியலையே, சரி கேட்டுருவோம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா உடனே கேட்டாங்க, ஃபாத்திமா ஆமாம் உங்கள் தகப்பனார் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? சொன்னாங்க, லம் அகுன் அஃஷி சிர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிட்ட சொன்ன ரகசியத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இது ரகசியம், இந்த ரகசியத்தை நான் வெளியிட விரும்பலைன்ட்டாங்க. உண்மையாகவே அந்த ரகசியத்தை அப்போதைக்கு காப்பாற்றியாக வேண்டும், எனவே அப்படி பதிலும் சொல்லிவிட்டார்கள். எல்லாரும் விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் வஃபாத்தானதற்கு பிறகு மீண்டும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஏன்னா ரெண்டு பேத்துக்கு இடையில தோழமை, தோழிகளைப் போல பழகினார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும். இப்ப கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் தான் வஃபாத் ஆயிட்டாங்களே, இப்ப சொல்லு, என்ன சொன்னப்ப நீ அழுத, உன்னை அழுதுட்டு இருக்கிறப்ப என்ன சொன்னப்ப நீ கூப்பிட்டு எதுக்கு சிரிச்ச? சொன்னாங்க, முதல் தடவை என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, வருஷத்துல எப்பவும் ஒரு தடவை திருக்குர்ஆனை என்னிடத்திலே முழுமையாய் ஓதி காட்டக்கூடிய ஜிப்ரீல் இந்த வருஷம் ரெண்டு தடவை ஓதி காட்டினார். அது நான் வஃபாத்தாகி போய்விடுவேன் என்பதற்கான அறிகுறியாக நான் நினைக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்போது நான் அழுதேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிரிவை நினைத்து அழுதேன். கொஞ்ச நேரத்திலேயே கூப்பிட்டு ரெண்டு வரி வருகிறது ஹதீஸில், அமா யுர்தீகி அன் தகூனி சய்யிதத் அஹ்ல் நிசாயி அஹ்லில் ஜன்னா. ஏம்மா, சுவனத்தின் தலைவியாக ஆகக்கூடிய வாய்ப்பு உனக்கு இருக்குதுன்னா நீ அதை பொருந்திக்க மாட்டியா என்று கேட்டார்கள். நான் சிரித்து விட்டேன். சுவனத்து பெண்கள் அத்தனை பேருக்கும் தலைவின்னா இன்னொரு இதுல இப்படி வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இன்னைக்கு அஸ்ரஉ அஹ்லி லுஹூகம் பி, எனக்கு பின்னால் என்னிடத்தில் வந்து சேரக்கூடியவர்களில் நீதான் சீக்கிரம் வந்து சேருவாய் என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை சொன்ன உடனே நான் சிரிச்சிட்டேன். சிரித்தார்கள். இதுதான் நடந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சொன்னார்கள். உண்மை என்னவென்றால், இன்னைக்கு யாராவது இப்படி சிரிச்சிருவாங்களா? ரெண்டு விஷயம் நம்ம அடிக்கடி இதை நினைச்சு பார்க்கணும். ஒன்று என்னன்னா, யாராவது மௌத்தா போறவங்க பக்கத்தில் இருக்கிற மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ யாரையாவது கூப்பிட்டு, எனக்கு பின்னாடி நீ தான் ஃபஸ்ட்டு மௌத்தா போவ இந்த வீட்டில் அப்படின்னு முதல்ல சொல்ல முடியுமா?
சொன்னா இஸ்ராயல் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி நாம மௌத்தாகிறோம். யாரும் சொல்ல முடியாது அப்படி. சரி, நாம சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னா அதை கேட்டுட்டு சிரிக்கிறவங்க யாராவது நம்மள உண்டா? நீ மௌத்தா போயிருவேன்னு சொன்னா இடிஞ்சு போய் அப்படியே உக்காந்துருவோம். என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களேன்ட்டு சிரிக்கிறார்கள். அதுதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. எவ்வளவு தூரம் அல்லாஹ் ரசூலின் மீது மஹப்பத்து இருந்தா, பிரியம் இருந்தா, நீ மௌத்தா போயிருவோமான்னு சொன்னதுக்கு அப்புறம் சிரிப்பு வரும். எனவே சொல்லக்கூடிய தகுதியும் அங்கே ரசூலுக்கு இருந்தது. அதை வாங்கக்கூடிய தரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவும் இருந்தார்கள். அற்புதமான கணவனுக்கும் மக்களுக்கும் தேவையான எல்லா கடமைகளையும் நிறைவாக செய்து முடித்த அற்புதமான பெண். உலகத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்து முடிச்சது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி எட்டு வருஷம். இருபத்தி எட்டு வருஷம். கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து வருஷம், பத்தே ஆண்டு காலங்கள். ஆனால் வரலாற்றில் பல நூறு ஆண்டுகள் நின்று நிலைக்கக்கூடிய அளவுக்கு மாத்திரமல்ல, உலகத்து பெண்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இன்றைக்கும் நீங்கள் ஃபாத்திமா போல் வாழ்க என்று சொல்லப்படுவதற்கு தோதுவாய். மணமக்களை வாழ்த்துகிற போதெல்லாம் அலியும் ஃபாத்திமாவும் ரதியல்லாஹு அன்ஹுமா போல் வாழ்க என்று சொல்லுவதற்கு தோதுவாக ஒரு குறுகிய காலத்தில் நல்ல வாரிசுகளை உலகத்திற்கு தந்து அவர்களை அற்புதமான சாலிகான குழந்தைகளாக உருவாக்கம் செய்த ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா நமக்கு பல்வேறு வகைகளும் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இல்லங்கள் தோறும் ஃபாத்திமாக்களை உருவாக்கி தருவானாக. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வீரம், விவேகம், துணிவு, இபாதத், பொறுமை, பிள்ளை வளர்ப்பு அனைத்து நலன்களிலேயும் ஃபாத்திமாவை போல் திகழக்கூடிய பெண்மணிகளை எல்லாம் வல்ல இறைவன் இச்சமுதாயத்திற்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.